Hello friends, welcome to DHRONA ACADEMY.
Hello guys, welcome to DHRONA ACADEMY.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா,
CURRENT AFFAIRS.
ஓகேவா, நடப்பு நிகழ்வுகளை வந்து நம்ம வந்து எப்படி வந்து கொண்டு போக போறோம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து CURRENT AFFAIRS நினைச்சு நீங்க
கவலைப்பட வேண்டாம்.
வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ஏன் அப்படின்னா CURRENT AFFAIRSக்கு வந்து இதுக்கப்புறம் நான் நாங்கள் வந்து உங்களுக்காக இறங்கி வந்து வேலை செய்ய போறோம். ஏன் அப்படின்னா CURRENT AFFAIRSன்றது எல்லாருக்குமே எப்படி கேட்பாங்கன்றது தெரியும். ஓகே, ஆனால் என்ன கேட்பாங்கன்னு தெரியாது.
ம் கண்டிப்பா.
ஏன்னா வந்து எல்லா எக்ஸாமும் எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான ஒரு CURRENT AFFAIRS கேட்க போகிறாங்க, பொலிட்டிக்கல் சம்மந்தமாக ஒரு CURRENT AFFAIRS கேட்க போகிறாங்க, வேர்ல்டு சம்மந்தமாக ஒரு CURRENT AFFAIRS கேட்க போகிறாங்க, ஸ்டேட் சம்மந்தமாக, அப்புறம் வந்து கண்ட்ரி சம்மந்தமாக, ஓகேவா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயின்ஸ் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்மந்தமான CURRENT AFFAIRS, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் என்னென்ன கேட்பாங்க, எத்தனை மாதம் கேட்பாங்க அப்படின்றது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும்.
எஸ்,
ஓகேவா? ஸோ அப்போ CURRENT AFFAIRS போது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து எக்கனாமிக் ஓரியன்டாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆ இது சம்மந்தமான கொஸ்டின் தான் வந்து நிறைய வந்து எக்ஸாம் வந்து கேட்கலாம்.
ஜாகிரஃபி ஓரியன்டாகவும் பொலிட்டிக்கல் ஓரியன்டாகவும் ம்
இப்போ வந்து ஜாகிரபி ஓரியன்ட் அப்படின்னா அந்த தொல்லியல் ஆய்வுகள், பிளேசஸ், எது first place second place அந்த மாதிரி வந்து கேட்பாங்க.
பிளேசஸ்ஸு, first place second அப்படி
அதே மாதிரி எக்கனாமிக் ஓரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா
ஸ்கீம்ஸு, பட்ஜெட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பட்ஜெட்ஸு. ஓகே, அதே மாதிரி பொலிட்டிக்கல் அப்படின்னா இப்போ யார் தலைவராக இருக்காங்க, இப்போ வந்து இந்த சின்னம் வந்து யாருக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ஆ
ஸோ ஒரு போனாடி குரூப் ஃபோர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து யாருடைய சின்னம், அப்புறம் இந்த இலை வந்து யாருடைய சின்னம் அப்படின்னு மாதிரி ஒரு கொஸ்டின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க.
மாநில கட்சிகள். எஸ். ம்
அப்போ அதர் ஸ்டேட்டுடைய ஆட்சியில் இருக்கவங்களாம் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த இப்போ வந்து தெலுங்கானுடைய சிஎம் யாரு, அவருடைய கட்சி சின்னம் என்ன, இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து கேட்கறது.
ம்
இதெல்லாம் பொலிட்டிக்கல் ஓரியண்டா வந்துடும். ஸோ அப்போ CURRENT AFFAIRSக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம ரிவிஷன் பிளான் என்ன பண்ணியிருக்கோம்?
ஸோ சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவிஷன் பிளான் வச்சுருக்கோங்க. ஸோ அதில் CURRENT AFFAIRS என்ன பண்ணியிருக்கோன்றத சார் சொல்லுவார்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த CURRENT AFFAIRS பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து இப்போ மெடல் டெஸ்ட் வந்து முடிச்சிடும் சார்.
ஆ
நாளைக்கு வந்து மெடல் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த ஒன் வீக் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு வர மண்டே இல்லாமல் அடுத்த மண்டே, அதாவது மே அஞ்சாம் தேதி வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு மெகா ரிவிஷன் பிளானை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மே
ஓகேவா? அந்த மெகா ரிவிஷன் பிளான் வந்து பார்த்தா நெக்ஸ்ட் சிக்ஸ்டி டேஸ், மே அஞ்சுலேருந்து சிக்ஸ்டி டேஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான் வந்து நடக்கும். அந்த பிளான் நம்ம எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா டென் டேஸ் ஒன்ஸ் ஒரு பிளான்.
டென்.
ஓகேவா? டென் டேஸ்க்கு ஒரு பிளான் அப்படின்னா மொத்தமாக சிக்ஸ்டி டேஸ்க்கு சிக்ஸ் பிளானை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் சார். ஓகேவா?
ஓகே.
ஸோ அந்த சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம CURRENT AFFAIRS வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு நிறைய ஐடியா கிடைச்சு சார். இப்போ டெய்லியும் கொடுக்கலாம் அப்படின்னா டெய்லியுமே CURRENT AFFAIRS கொடுத்து அவ்வளோ திணிக்கிறத விட, அதாவது இல்லை நம்ம வந்து பார்த்தோன்னா ஓவரால் ஒரு பிடிஎஃப் மாதிரி கொடுக்குறதோ ஒரு ஆடியோ கொடுக்குறதோ அதெல்லாம் இப்போ நம்ம டெய்லியுமே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து தினமணி CURRENT AFFAIRS வந்து போட்டிருக்கோம்.
ம் ஆ இப்போ போட்டிருக்கோம்.
ஓகேவா? பட் ஆனால் நம்ம வந்து அதை விட கொஞ்சம் எஃபெக்டிவாக போகலாம் அப்படின்னு போது தான் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, சரி இப்போ ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ CURRENT AFFAIRS போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வரக்கூடிய முதல் டவுட் என்ன அப்படின்னா எத்தனை மாதம் CURRENT AFFAIRS படிக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஓகே, அது சொல்லுங்க நீங்க.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எல்லா மந்த் CURRENT AFFAIRS உட்காந்து படிக்க தேவையில்லை.
ம்
சிக்ஸ் மந்த் CURRENT AFFAIRS படித்தா போதும். சார் என்னங்க சார் ஜூன் மாதம் கூட படிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா ஜூன் மாதத்துடைய CURRENT AFFAIRS தொடர்பு அந்த சிக்ஸ் மந்த் இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ அப்போ சிக்ஸ் மந்த் CURRENT AFFAIRS அழகாக நாங்கள் பிரித்து கொடுக்க போகிறோம்.
ஓகேவா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முந்தின மாதம் வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக படிக்கணும் நம்ம.
ம்
ஓகேவா? இப்போ நம்ம ஜூலை மந்த் எக்ஸாம் அப்படின்னும் போது ஜனவரிலேருந்து ஜூன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து இந்த ஆறு மாத கரண்ட் அஃபேர்ஸை நம்ம நல்லா ப்ராப்பராக படித்தா போதுமானது. ஓகேவா? ஸோ இந்த ஆறு மாத கரண்ட் அஃபேர்ஸை நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஆறு பிளானில் இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சார், இப்போ நான் வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ் இருக்குது.
ம். ம்.
டென் டேஸ்க்கு ஒரு பிளான் வந்து நம்ம போடுறதுக்கு காரணமே அப்படி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து வீக்லி ஒரு பிளான் வந்து போட்டு போயிட்டு இருக்கு. ஓகேவா? அப்போ வீக்லி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு ரிவிஷன் பண்ணணும் சப்ஜெக்ட் வைஸ்.
ம்.
இப்போ நம்ம வந்து சிலபஸ் வைஸ் கொண்டு போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு கூடுதலாக நேரம் இருக்கும்போது ரிவிஷன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாமே இப்போ மெடல் டெஸ்ட்டு போட்டுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாமே கேட்ட ஒரு ரெக்வஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, சார் நீங்கள் மெடல் டெஸ்ட் போடும்போது அந்த டெஸ்ட்டுக்கு நாங்கள் படிச்சிடும், ஆனால் அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ம்.
இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்போ மெடல் டெஸ்ட்டுக்கு நம்ம செவன் டேஸ் கொடுத்தோமா, இப்போ டென் டேஸ் அப்படின்னும் போது எக்ஸ்ட்ராவாக த்ரீ டேஸ் கிடைக்குது.
எஸ்.
அப்போ டூ டேஸ் நம்ம ஒன் டே வந்து எக்ஸாம் எழுத போனா கூட மீதி டூ டேஸ் நம்ம என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம்.
ரிவிஷன்.
ஸோ அதுக்கு தான் இந்த டென் டேஸ் பிளானை வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்க்ளூட் பண்ணியிருந்தோம். இந்த டென் டேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம CURRENT AFFAIRS வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? அப்போ மொத்தமாக சிக்ஸ்டி டேஸில் டென் டேஸ்க்கு one one month current affairs அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ சிக்ஸ்டி டேஸில் என்ன வரும், சிக்ஸ் மந்த் CURRENT AFFAIRS வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடும்.
ம். ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் CURRENT AFFAIRS, அடுத்த டென் டேஸ்க்கு வந்து பிப்ரவரி, அடுத்த டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா March, April, May, June வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ்டி டேஸ்ல இந்த சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸை முடிச்சிடும்.
March. கொடுத்துருங்க.
ஓகேவா? அதே நம்ம எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னா டெய்லியுமே CURRENT AFFAIRS கொடுக்குற மாதிரியும் ஒரு பிளான் இருக்கு. அதே மாதிரி ஒரே நாள்ல ஒட்டுமொத்தமா கொடுக்குற மாதிரியும் இந்த ரெண்டு மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஆ. ஓகே.
ஓகே, சிறுகு சிறுகும் கொடுத்துரும், ஒட்டுமொத்தமாக கொடுத்துரும். ஓகேவா? அந்த சிறுகு சிறுகும் நாங்க தான், ஒட்டுமொத்தமா நாங்க தான்ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா, இப்போ ஜனவரி மந்தா சார் மொத்தம் டென் டேஸ் இருக்கு.
ம். ம். ம்.
டென் டேஸுமே நம்ம வந்து லைவ் வச்சோம் அப்படின்னா செட் ஆகுது. பார்ட் ஒன் பார்ட் தேவையில்ல, ஒரு வீடியோ பார்க்குறாங்களா அவள் தான் ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிடணும்.
முடிஞ்சிடும்.
ஸோ இப்போ என்ன பண்ணால் அந்த டென் டேஸை ஏதாவது ஒரு டேவை எடுத்துட்டு அந்த ஒரு டேல வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் ஃபுல்லாக ஏ டு செட், அதாவது சார் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டார். அதாவது நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேருந்து, அதாவது ஒரு யூபிஎஸ்சி லெவலில் இருக்கக்கூடிய எல்லா கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஓகே, ஹிந்து பேப்பரு, தினமணி ரெண்டுக்குமே கம்பைன் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த CURRENT AFFAIRS வந்து எடுத்து வச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் ஃபுல்லாக நடந்த எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் ஏ டு செட் தொகுத்து, ஓகேவா, உங்களுக்கு வந்து டாபிக் வரையும் நம்ம என்ன பண்ணால் ஒரே லைவ் கிளாஸ், அது வந்து இந்த டென் டேஸ் ஏதாவது ஒன்றே இருக்கும்.
ஒரு
சாட்டர்டே சண்டே இருக்காது. ஏன்னா சாட்டர்டே சண்டே நமக்கு வந்து ஆஃப்லைன் கிளாஸ் இருக்கிறதுனால சாட்டர்டே சண்டே தவிர்த்து மீதி ஏதோ ஒரு நாள்ல அந்த டென் டேஸ்ல ஒரு நாள் CURRENT AFFAIRS இருக்கும்.
ஆ.
காலைல ஒரு பதினொரு மணிக்கு போடலாமா சார்?
ஆ ஓகே. பதினொரு மணி.
நானும் சாரும் தான் அந்த லைவ் கிளாஸ் வந்து வரும். ஓகே, நானும் சாரை சேர்ந்து போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த லைவ் கிளாஸ் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஃபுல்லாக அட்டன் பண்ணீங்க. அப்போது அந்த ஒரு கிளாஸ் பார்த்தா போதும், ஒரு மாதம் CURRENT AFFAIRS over.
ம்.
ஒரு கிளாஸ் அது வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபன்னாக, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு எங்களால் ஷார்ட்கட் சொல்ல முடியுமோ ஷார்ட்கட் ப்ளஸ் ஃபன், இது ரெண்டு தான்.
ஷேர் சொல்ல முடியுமோ?
அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது என்ன அப்படின்னா ஒரு ஊருக்கு அதை பேச எப்படி பேசுவோம், சார் நீங்கள் ஜப்பான் போனீங்களா, அங்கே இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் சைனா போனீங்களா, இந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு ஊருக்கு கதையை பேசினா எப்படி இருக்குமோ அந்த பிளான் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
எஸ்.
அதாவது ஒரு சப்ஜெக்டாக கொண்டு போகாம இது வந்து ஒரு ஜாலியாக கொண்டு போகணும் தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸே வந்து ஒரு ஜாலி CURRENT AFFAIRS அப்படி தான் நம்ம வைக்கலானே ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னு போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேட்கறது எப்படி ஊருக்கு அது கேட்கறது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சார் பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை போச்சு, இந்த இந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெட்டி போட்டாங்க அப்படின்னு நம்ம இன்ட்ரெஸ்டாக கேட்பலாம். அதே மாதிரி நீங்களும் இன்ட்ரெஸ்டாக கேட்குற மாதிரி தான் இந்த பிளான் பண்ணிருக்கோம். அந்த ஒரு லைவ் கிளாஸ் கவனிக்கிறீங்க. அதோட மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நைட்டே, இப்போ ஜனவரி மந்த் காலைல நம்ம வந்து பதினொரு மணிக்கு லைவ் டெஸ்ட் வைக்கணுமா சார்?
ஆ
லைவ் கிளாஸ் அன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு live test, live test ஓகேவா?
oh live test, oh good.
எவ்வளோ கொஷின் கேட்டீங்க அப்படின்னா அது எங்களுக்கே தெரியாது.
உண்மையே சொல்றேங்க, நூறு இருக்கலாம், இரநூறு இருக்கலாம், இரநூத்தம்பது கூட போகலாம்.
ம் ஓகேவா? அதாவது அந்த இப்போ ஒரு ஒரு மந்த் வந்து நிறைய நிகழ்வு நடந்திருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே நூறு கொஷின் சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்குள்ள முடக்க வந்து விரும்பலை.
ம்
என்ன பண்றோம் அப்படின்னா அது கொஷின் ஈஸியோ கஷ்டமோ, CURRENT AFFAIRS பொறுத்த வரைக்கும் what is what நம்ம தான் வந்து கொஷின் கொடுக்க போறாங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா CURRENT AFFAIRS பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி மந்த்லேருந்து எவ்வளோ கொஷின் நம்மளால எடுக்க முடியுமோ எடுத்து கொடுத்துரும். அது நூறா இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம், இருபதா இருக்கலாம், நூற்றி ஐம்பது, இரநூறா கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம அன்கவுண்டபிள் அன்பிரிடிக்டபிளே நான் வந்து சார் சொல்லிட்டார்.
ம்
ஓகே, நான் சார் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் ஒரு நூறு CURRENT AFFAIRS எடுக்க முடியுமான்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சார் நூறுன்றது நம்ம கணக்குக்கு என்ன சார், ஏன்னா ஒரு டைம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கூட என்னால் எடுக்க முடியும். அப்போ நூற்றி ஐம்பது எடுத்தாலும் நான் நூறு எடுக்க வேண்டிய கட்டாயத்தை தள்ளப்படுவேன். அதனால வந்து என்னால் எவ்வளோ எடுக்க முடியும் எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டார்.
ம்
ஸோ அது நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ அப்போ அப்படின்னும் போது லைவ் கிளாஸ் பார்க்குறீங்க காலையில், நைட் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அந்த ஒரே நாளில் ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஆறு நாளில் என்ன பண்ண சொல்ல போகிறோம், ஆறு நாளில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
one day action, six month current affairs.
CURRENT AFFAIRS. Okay, live class, live test. ஓகேவா? அதுக்கு அடுத்த விஷயம். ஸோ அப்போது சார் அப்போ தான் சொன்னார், சார் ஒரு நாள் ஓகே, ஒரு நாள் முதல் மாதிரி. இப்போ ஒவ்வொரு நாளும் அவங்கள படிக்க வச்சா ஒரு, அதாவது ஒரே நாளில் மொத்தமாக வந்து படிக்க முடியும். படிக்கும்போது எல்லாத்தையும் அவங்களால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அது வந்து சார் சொன்ன பாயிண்ட் ஒரு வேல்யூபிளாக இருந்துச்சு.
ம்
ஸோ அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் ஓகே சார், இப்போ வந்து ஜனவரி மந்த் CURRENT AFFAIRSனா அதில் டாப் டென் CURRENT AFFAIRS மட்டும் தனியாக எடுங்க. டாப் டென் அதேமாதிரி அவங்களால ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாமல் அதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்தால் தான் ஒரு சில CURRENT AFFAIRS நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போட முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பட்ஜெட்டு, ஓகே, அப்புறம் ஸ்கீம்ஸு, ஓகேவா?
எஸ்
ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு அதுக்குன்னு தனி கவனம் செலுத்தினா தான் நம்ம என்ன பண்ண முடியும், மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும்.
போட முடியும்.
ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா டாப் டென் CURRENT AFFAIRS எடுக்க போகிறோம். ஒவ்வொரு மந்த்லையும் டாப் டென் CURRENT AFFAIRS. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மந்த் CURRENT AFFAIRS நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஃபர்ஸ்ட் டென் டேஸ் போடணும்னு சொல்லியிருக்கோமா சார்?
எஸ் ஆமா.
அப்போ அந்த ஃபர்ஸ்ட் டென் டேஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏதாவது ஒன் டே லைவ் கிளாஸ் வச்சிருமா, நைட் லைவ் டெஸ்ட் வச்சிருமா.
ஓகே
அது இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே ஒரு ஷார்ட்ஸ் சார் தான் போட போறாரு.
பாயிண்ட். ஆ
ஓகேவா? ஏன்னா சார் தான் எக்ஸ்பர்ட். CURRENT AFFAIRS வந்து நம்மளோட சார் தான் எக்ஸ்பர்ட் அப்படின்னும் போது அப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ், ஒரு நாளைக்கு, ஏன்னா மூணு நிமிஷம் இருக்குது சார் டைமு, அது அதுக்குள்ளே நீங்கள் போட்டுடலாம்.
இல்லைங்க. ஓகே ஒரு ம்
அப்போ என்னன்னா தினந்தோறும் சும்மா நீங்கள் காதால கேட்கும்போது அது கூட நமக்கு ஒரு பெரிய எஃபெக்டாக இருக்கும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் சார், அதாவது நம்ம உட்காஞ்சி லைட்டு போட்டு அந்த லைட் வெளிச்சத்தில் உட்காந்து ப்ராப்பராக உட்காந்து பட்டெல்லாம் போட்டு படிச்சு தான் எக்ஸாம் வரும் கிடையாது.
ம்
போற போக்கில் யாருன்னா ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்க, மூணாம் மனுஷன், அவங்க சொன்ன விஷயம் நம்ம காதில் கேட்டோம், அது கூட எக்ஸாம் உதவி இருக்கும்.
ஆ
அது எக்ஸாம்ல எழுதணும்னு தெரிஞ்சிருக்கும்.
வந்திருக்கு.
ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறது கூட எக்ஸாம் வரும். படிக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம நினைக்கிறது கூட, காதால கேட்கறது கூட எக்ஸாம் வரும். ஏன் கனவுல வந்து கூட வரும் சார் ஒரு டைம்.
இது நீங்க அது வந்து அந்த இடத்துல உட்காந்து அட்டன் பண்ணவங்க அதை உணர்ந்திருப்பாங்க. கனவு கண்டது கூட நமக்கு எக்ஸாம் அது ரைட்டோ தப்பா அப்பாற்பட்ட விஷயம்.
ம்.
நம்ம கனவு கண்டது கூட நம்ம தேர்வுல வரும். ஏன்னா அது கனவு, நம்ம நினைக்கிறதும் என்னது அரசு வேலை வாங்குறது நம்முடைய கனவு. ஸோ அப்போ ரெண்டு கனவு மிக்ஸ் ஆகிறதுனால வருது போல இருக்குது.
ம்.
ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா டென் டேஸுமே வந்து டென் ஷார்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து அதுவும் நம்ம வந்து கொடுத்துறோம். ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே அடிக்கடி கேட்குற ஒரு விஷயம் என்னன்னு சார், பிடிஎஃப்.
பிடிஎஃப்.
ஓகேவா? அதுக்கு வந்து சார் என்ன பண்ணான்னு சொல்லுவார்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா எல்லா லைவ் கிளாஸ்லையும் எவ்வளோ கொஷின்ஸ் வைக்கிறோமோ அந்த சிக்ஸ் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் எழுதுறீங்களா, அந்த லைவ் டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு ஒரு கொஷின்ஸ் ஃபுல்லாகவே தொகுத்துருக்கோம்.
ஸோ நவருங்க சார், நான் ஃப்ரேம்லேயே வரல.
<laughs> ஃப்ரேம்ல வந்துட்டீங்களா? இப்போ கடைசியா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மொத்தமா சேர்த்து எ- எத்தனை நாளைக்கு முன்னாடி கொடுக்கலாம்?
ஆ ஓகே. எக்ஸாமுக்கு டென் டேஸ்க்கு முன்னாடி ஒரு மெகா லைவ் வரும்பா.
மெகா லைவ் வரும், கிட்டத்தட்ட
ஓகேவா? அது CURRENT AFFAIRS live, நடப்பு நிகழ்வுகள். ஓகேவா?
மெகா லைவ் மாதிரி.
ஓகே, ஒரு மெகா லைவ் நடத்தலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் டு ஃபோர் ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சார் மொத்தமாக இப்போ நம்ம ஆறு மாதத்துக்கான ஒரு ஆயிரம் கொஷின்ஸ் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியுங்க.
ஓகே, ஒரு ஆயிரம் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம லைவ் டெஸ்ட் வச்சுட்டு தான் இருந்தாலும் அந்த எக்ஸாம் போகிறதுக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி, ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி அதை சும்மா காதால கேட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
நான் அதுதான். ம்.
சரியா? ஒரு சில அப்டேஷனோட ஒரு ஆயிரம் கொஷின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா CURRENT AFFAIRS வந்து லைவ் டெஸ்ட் வைக்க போகிறோம், மெகா லைவ் டெஸ்ட். ஓகே, அந்த ஆயிரம் கொஷின் கொண்ட பிடிஎஃபை நாங்கள் அன்னைக்கு லைவ் டெஸ்ட் என்னைக்கிறோமோ அன்னைக்கு ஈவினிங்கே கொடுத்துருவோம்.
டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுத்துட்றோம், சேனல்லே கொடுத்துட்றோம்.
டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துரும், நம்மளுடைய டெலிகிராம் சேனலையும் வந்து கொடுத்துரும். சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து சார் பிடிஎஃப் பிடிஎஃப்னு கேட்பீங்களே, ஸோ அவங்களுக்காக, ஏன்னா அவங்களையும் அதாவது அவங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும்.
<laughs>
அந்த மாதிரி வந்து அவங்களையும் நம்ம வந்து ஒரு கண் பார்க்கன்றதுனால என்ன பண்றோம் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம அந்த பிடிஎஃப் கொஸ்டின், அந்த ஆயிரம் கேள்விகள் கொண்ட அந்த பிடிஎஃப் வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அன்னைக்கு ஈவினிங் கொடுத்துரும்.
பிடிஎஃப் மட்டும்
சரி, அதை மட்டும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனாலே போதும்.
கொடுத்துட்றோம்.
ஓகேவா? ஸோ அப்போ CURRENT AFFAIRSக்கு நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக என்னென்ன பண்ண போறோம்னு கேட்டிங்க அப்படின்னா மொத்தம் சிக்ஸ் மந்த் CURRENT AFFAIRS, ஆறு லைவு, ஆறு லைவ் டெஸ்ட்டு, அறுபது ஷார்ட்ஸ்.
லைவ் லைவ் டெஸ்ட்டு எஸ் அறுபது.
ஓகே, அறுபது ஷார்ட்ஸ். ஓகே, நல்லா வச்சு அறுபது ஷார்ட்ஸு, அது இல்லாமல் ஆயிரம் கொஷின்.
ம்.
ஓகேவா? ஸோ இது எல்லாமே இது போதுங்க. இதுலேருந்து வந்து அதே மாதிரி நல்லா கவனிச்சுங்க சார், CURRENT AFFAIRS வந்து நீங்கள் கொடுத்ததெல்லாம் வருமானு ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா யாராலுமே நூறு சதவீதம் உத்தரவாதம் தர முடியாது. அது நான் இல்லை, யாரா இருந்தாலும்.
அவ்வளோதாங்க.
ஏன்னா CURRENT AFFAIRS வந்து பார்த்தீங்கன்னா அதுவா வரும், அதுவா போகும்.
<laughs>
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா இது இதுலேருந்து கொஷின் வருமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான்.
ம்.
ஓகேவா? ஸோ அப்போ ஏன் சார் நீங்கள் இந்த CURRENT AFFAIRS கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது CURRENT AFFAIRSஐ பற்றின பயம் உங்களுக்கு இருக்காது, அவ்வளோதான். அந்த பயத்தை தான் நாங்கள் போக்கி அனுப்புவோம். ஓகேவா? இப்போ ஒரு ஒரு போர்க்களத்துக்கு போகக்கூடிய வீரனுக்கு போர் கருவி முக்கியமா அல்லது அவனுக்கு உண்டான அந்த தைரியம் முக்கியமா கேட்டா தைரியம் தான். தைரியம் இருக்கிறவன் போர்க்கருவியே இல்லாமல் நிராயுத பாணியா இருந்தாலும் அவனால ஜெயிக்க முடியும். இதுவே வந்து தைரியம் இல்லாத ஆயிரத்தி எட்டு கருவி வச்சுதான் அவன் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது.
சரிங்களா? அதே விஷயம் தான் இங்கே நான் உங்களுக்கு போர் கருவியை வழங்க போகிறது கிடையாது, போர் புரிவதற்கு உண்டான தைரியத்தை கொடுக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த CURRENT AFFAIRS. ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் என்ன பண்ண போகிறோம் சிக்ஸ் டேஸ்ன்றத தெளிவாக நான் சொல்கிறேன். ஏன்னா CURRENT AFFAIRS board தேவை, மற்ற சப்ஜெக்ட் நடத்தணும், போர்டு நடத்தணும்.
ம்
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நினைக்கிறேன்.
எஸ், நாளைக்கு
ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக வந்துடும். வந்துட்டோடனே நாளைக்கு நைட் ஒரு லைவ் வரும். ஓகே, ஜென்ரல் லைவாக இருக்கட்டும். அந்த லைவ்ல நீங்கள் என்னென்ன விஷயம் பண்ணணும், நம்ம அடுத்த நெக்ஸ்ட் சிக்ஸ் டேஸ் என்ன பண்ண போகணும்னு நான் தெளிவாக சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா CURRENT AFFAIRS வந்து நம்ம வந்து எப்படி கொண்டு போக போகிறோம், நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேவா? நல்லா கவனிச்சு இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மே அஞ்சுலேருந்து இந்த பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஆறு லைவ் கிளாஸ், ஆறு லைவ் டெஸ்ட், அறுபது ஷார்ட்ஸ் வீடியோஸ், ப்ளஸ் இல்லாமல் hundred question thousand question இருக்கக்கூடிய ஒரு PDF.
ஆறு ஷார்ட்ஸு, P D F question P D F
ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இது போதும்னு நினைக்கிறேன். ஓகே, இதை தாண்டி எதனா உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அந்த ஒரு கோரிக்கையும் எங்களால் முடிந்தால் நிறைவேற்றப்படும்.
நிறைவேற்றப்படும்.
ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணதான் இந்த வீடியோ பதிவு. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது அல்ஃபுன் DHRONA ACADEMY.
Jagadish from DHRONA ACADEMY. Thank you.
Thank you.